அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி 2025 2027 வரைக்கும் கிட்டத்தட்ட 2.5 வருஷம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்கள் மேலும் நம்முடைய லக்னம் இதுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். பொதுவாகவே இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா 30 வருஷத்துக்கு ஒரு முறை தான் சனி பகவான் காலபுருஷ சக்கரத்துக்கு 12ஆம் வீட்டுக்கு, அதாவது மீன ராசிக்கு வருவார். அந்த வகையில இந்த வருடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் மார்ச் 29 இருந்து மீன ராசியில இருக்கும். இந்த வருடத்துல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னாக்கா, ஆல்ரெடியே மீனத்துல ஒரு பாவ கிரகம் இருக்கு. ராகு பகவான் ஆல்ரெடி மீனத்துல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காரு. ராகுவோட போய் மார்ச் 29 சனி பகவானும் கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. ஆகவே மார்ச் 29 இருந்து மே 18 அது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது எந்த மாதிரியான பலன்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிற அந்த ஒரு கியூரியாசிட்டி அதிகப்படுத்திருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இரண்டு பாவ கிரகங்களுடைய கூட்டணி மீன ராசியில, மீன ராசி குருவுடைய ராசி அப்படிங்கிறதுனால அந்த குருவுடைய ராசியில சனி ராகு போன்ற பாவகிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கு அப்படிங்கிறதுனால இது உலக அளவுல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா காலபுருஷ சக்கரத்துக்கு 12ஆம் இடம் அப்படிங்கிறது அயன சயன போகஸ்தானம் சொல்லுவோம். இந்த இடங்கள்ல பாவ கிரகங்கள் இருக்கும்போது அது ஒரு அமைதியற்ற சூழலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அயன சயன போகஸ்தானம் அப்படிங்கிறது நல்லா சாப்பிடுறது, நல்லா தூங்குறது, பிடிச்ச விஷயங்களை பிடிச்ச மாதிரி செய்யறது, மேலும் அந்த அமைதி, ஒரு பற்றற்ற நிலை, இது எல்லாமே வந்து இந்த 12ஆம் இடத்திற்கு உரிய ஒரு காரகத்துவமா இருக்கு. இந்த இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கும்போது இப்ப சொன்ன விஷயங்கள் எல்லாத்துலயும் மாற்றங்கள் ஏற்படுத்துவாரு. அது ஒரு மாதிரி குழப்பங்களை பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுலயும் மார்ச் 29 இருந்து மே 18 உலகளாவிய அளவுல ஒரு சில மாற்றங்கள், ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சாஸ்திரப்படி இது ஒரு முக்கியமான இன்டிமேட்டா இருக்கு. இப்போ இந்த 2025 to 2027 நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரம், நம்முடைய லக்னம், இது மூணுக்கும் இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இந்த சனி பெயர்ச்சி கடக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் அஷ்டமத்திலிருந்து பாக்கியத்துக்கு டிரான்சிட் ஆக போறாரு. ஆகவே பாகிய சனி ஸ்டார்ட் ஆக போகுது, அஷ்டம சனி விலக போகுது. இந்த சனி பெயர்ச்சியில அஷ்டம சனி விலகுது அப்படிங்கிறதே நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். ஏன்னா அஷ்டம சனி கடந்த 2.5 வருஷத்துல பல வகையான துன்ப பாடங்கள், பல வகையான அனுபவ பாடங்கள், லைஃப்ல இவ்வளவு பிரச்சனை வருமா, லைஃப்ல இவ்வளவு ஸ்ட்ரகிள் இருக்குமா அப்படிங்கிற அந்த ஒரு புரிதலை கடந்த 2.5 வருஷமா சனி பகவான் அஷ்டமத்தில இருந்து கொடுத்திருப்பாரு. நிறைய பேருக்கு ஹெல்த் வைஸா ஒரு புரிதல், ஃபேமிலி, ஜாப், பிசினஸ், நம்முடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், கடன் சார்ந்த விஷயம், திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம், இப்படி A to Z எல்லாத்துலயுமே ஒரு மாதிரி ஒரு விதமான அனுபவ பாடங்கள். அதே போல குழந்தை, குழந்தை பாக்கியம், இதுலயும் ஒரு விதமான மன வருத்தம் கடந்த 2.5 வருஷத்துல ஏதோ ஒரு வகையில நமக்கு அப்படி மேலோட்டமா ஏற்பட்டு நீங்கி இருக்கும். இப்படி எல்லாத்துலயுமே அஷ்டம சனி நமக்கு ஒரு மாதிரி நிறைய புரிதலை கொடுத்துட்டாரு. அதுலயும் அஷ்டம சனியில மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு பார்த்தோம்னாக்கா கெட்ட பேரு, செய்யாத தப்புக்கு தண்டனையை அனுபவிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, தேவையில்லாத கெட்ட பேரு, நண்பர்கள் மத்தியில நிறைய பிரச்சனை, குழப்பம், நண்பர்களோட ஒரு போராட்டமான சூழ்நிலை, ரொம்ப நெருக்கமான நண்பர்கள்லாம் பிரிந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்படி சுத்தி சுத்தி பார்த்தோம்னா எல்லாமே அஷ்டம சனியில வீக் தான் பண்ணுச்சு கடகத்துக்கு. கடகத்துக்கு அந்த அளவுக்கு அந்த அஷ்டம சனி ஃபேவர் பண்ணல. அஷ்டம சனினாலே ஏழரை சனி 7.5 வருஷத்துல கொடுக்கக்கூடிய பலன்களை அஷ்டம சனி 2.5 வருஷத்துல கொடுக்கும். அப்படின்னா அந்த அஷ்டம சனியோட எஃபெக்ட் எந்த அளவுக்கு இருந்திருக்கும். ஒரு வழியா அந்த அஷ்டம சனி நம்மளை விட்டு இப்ப விலகுது. இப்போ பாகிய சனி ஸ்டார்ட் ஆக போகுது. பாகிய சனி நல்லதா கெட்டதா? பாகிய சனியை பொறுத்தளவுல ஒரு வகையில ரொம்ப ஃபேவர், ஆனா ஒரு வகையில கொஞ்சம் டிம்மான பலன்கள் தான் கிடைக்கும். ஆனா அஷ்டம சனியோட ஒப்பிடும்போது இந்த பாகிய சனி எவ்வளவோ தேவலாம், நல்ல ஒரு பெட்டரான வளர்ச்சியை நமக்கு நிச்சயமா கொடுக்கும். அஷ்டம சனி டோட்டலா ஜீரோ பண்ணும். ஆனா பாகிய சனி அப்படியே நம்மளை மெல்ல மெல்ல அப்படியே க்ரோ பண்ண வைக்கும். எனவே இந்த மார்ச் 29 நிகழ இருக்கிற இந்த சனி பெயர்ச்சி நமக்கு மெல்ல மெல்ல ஒரு நல்ல வளர்ச்சி, நல்ல மாற்றத்தையும், வாழ்க்கையில ஒரு நல்ல புரிதலையும், வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கான ஒரு நல்ல ஒரு பாதையும் நமக்கு சூஸ் பண்ணி கொடுக்கும். பாகிய சனி கடகத்துக்கு பல விஷயங்கள்ல ஃபேவரான பலன்களை கொடுக்க போகுது. இருப்பினும் சில விஷயங்களை நம்ம நிச்சயமா கவனமா இருக்கணும். சனி பகவான் அப்படிங்கிறது ஒரு சோதனைக்கான கிரகம். செக்கிங் பிளானட்னா அது சனி தான். நவ கிரகங்களிலே சனிக்கு மட்டும் ஒரு தனி இடம் உண்டு. சனி பகவானால எல்லாருமே பயப்படுவாங்க. ஏன்னா சனி பார்த்தோம்னா எல்லாரையும் செக் பண்ணும். நம்ம எப்படிப்பட்டவங்க, ஒரு இக்கட்டான சூழ்நிலை நம்ம எப்படி ரியாக்ட் ஆகுறோம், ரொம்ப டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன்லையும் நம்ம கரெக்டான பாதையை சூஸ் பண்ணி போறோமா, அறத்தின் பக்கமா இருக்குமா, நீதி நேர்மை உண்மைன்னு இருக்குமா அப்படிங்கறதெல்லாம் செக் பண்ற பிளானட்டே வந்து சனி பகவான் தான். ஆகவே பாகிய சனி காலகட்டமாக இருந்தாலும் சனி பகவானுடைய அந்த இயல்பு அப்படிங்கிறது பெரிய அளவுல மாற்றம் அடையாது. இருப்பினும் அஷ்டம சனியில ஏற்பட்ட பாதிப்புகள் நமக்கு நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் நிவர்த்தி ஆகும். ஒரு நிம்மதியான ஒரு மனநிலை கிடைக்கும். கடந்த அஷ்டம சனியில மனம் ரொம்ப நொந்து போயிருக்கும். எங்க போனாலும் ஒரு உதவி கிடைச்சிருக்காது. ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை. நிறைய பேருக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டா தான் இருந்துச்சு. ஒரு சிலருக்கு அதுலயும் தசாபுக்தி நல்லா இருந்தவங்களுக்கு பரவாயில்ல, தசாபுக்தி நல்லா இருந்தவங்களுக்கே ஒரு மாதிரி குற்றமான பலன்கள் தான் அதிகமா கிடைச்சது. ஆகவே இந்த பாகிய சனி நம்மள பெருசா பாதிக்காது. ஏன்னா அஷ்டம சனியிலேயே எல்லாத்தையும் நம்ம கடந்து வந்தாச்சு. இனி அஷ்டம சனியில ஏற்பட்ட அனுபவ பாடங்களை வச்சு அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது தான் இந்த பாகிய சனி. சனி பகவான் கடகத்துக்கு வந்து ரெண்டு முக்கியமான ரோலை பிளே பண்ணுவாரு. களத்திர ஸ்தானாதிபதி சனி பகவான் தான். அதே போல அஷ்டமாதிபதியும் சனி பகவான் தான். களத்திர ஸ்தானாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. அது ஒரு விதமான நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல வளர்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். ஆனா அஷ்டமாதிபதி பாக்கியத்துல இருக்கிறது குற்றம், அது கொஞ்சம் வீக் தான் பண்ணும். அஷ்டமாதிபன் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்த ஜீரோ பண்ணுவாரு. ஆனா சனி வந்து நமக்கு ரெண்டு முக்கியமான ரோலை பிளே பண்றதுனால நமக்கு 50-50, பாதிக்கு பாதி நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போ இந்த சனி பெயர்ச்சியில நமக்கு எந்த மாதிரியான நல்ல பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, 7ஆம் அதிபதி பாக்கியத்துல இருக்கிறது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்கும். ஸோ அதுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஏன்னா 7ஆம் அதிபதி பாக்கியத்துக்கு வந்தா திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள், திருமணத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கிறது. திருமணம் ஆகலையே இன்னும் அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு ஒரு நல்ல இனிமையான செய்தி கிடைக்கிறது. ஸோ அதெல்லாம் இந்த சனி பெயர்ச்சியில நம்ம நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அடுத்தது வாழ்க்கை துணையோட இருந்த கருத்து போராட்டம், வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட மன வருத்தங்கள், வாழ்க்கை துணையால ஏற்பட்ட மருத்துவ செலவுகள், இதெல்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆகும். இப்போ வாழ்க்கை துணையுடைய முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணையோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். மேலும் இந்த காலகட்டங்களில் திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையால ஒரு விதமான ஆதாயம், ஒரு விதமான நம்பிக்கை, வாழ்க்கை துணையுடைய முழு ஒத்துழைப்பு, இதெல்லாமே இந்த சனி பெயர்ச்சியில நம்ம நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அடுத்தது முக்கியமா பார்த்தோம்னா ஏழாம் அதிபதி பாக்கியத்தில் இருக்கிறதுனால நண்பர்களோட ஏற்பட்ட மன வருத்தங்கள் விலகும். பிரிந்த நண்பர்கள்லாம் ஒண்ணு சேருவாங்க. நண்பர்கள் சார்ந்த வகையில ஒரு மகிழ்ச்சியான மாற்றம், மகிழ்ச்சியான செய்தி. மேலும் புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், புதிய நண்பர்களால ஒரு விதமான ஆதாயம், இந்த ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்த இந்த மன வருத்தம், கவலை, குழப்பம் இது எல்லாமே டோட்டலா நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். ஸோ அது ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்தது இந்த கூட்டு தொழில இருந்த குழப்பங்கள், கவலைகள், கூட்டு தொழில ஏற்பட்ட நஷ்டம், இதெல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். கூட்டு தொழில இருந்த கூட்டாளிகளோட இருந்த குழப்பம் அதுவுமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். மேலும் இந்த டைம் பீரியட்ல ஏதாச்சும் நீங்க பார்ட்னர்ஷிப் போட்டுட்டு பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க உங்களுடைய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு கொஞ்சம் ஃபேவரா இருக்கு. ஆகவே ஏழாம் அதிபதி பாக்கியத்துல இருக்கிறதுனால ஏழாம் இடம் சுபத்துவம் அடையுது. ஏழாம் இடத்துல ஒரு நல்ல மாற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது மார்ச் 29க்கு மேல நிச்சயமா இருக்கும். அடுத்தது இந்த அஷ்டம சனியில ஏற்பட்ட அந்த கெட்ட பேரு, அஷ்டம சனியில ஏற்பட்ட மன உளைச்சலான சூழ்நிலை, what ever நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க எந்த விஷயத்துல ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தீங்களோ அந்த விஷயத்துல இருந்து விடுதலை கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், மன நிறைவு கிடைக்கும். இந்த குழப்பமான மனநிலை விலகி ஒரு தெளிவான மனநிலை பிறக்கும். சில முக்கியமான மாற்றங்களுக்கு இப்ப நீங்க பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த பிளான்லாம் நீங்க எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஸோ அதுக்கு கொஞ்சம் ஃபேவரா இருக்கு. பாக்கியத்துல சனி வரது சில விஷயங்கள்ல குற்றமான பலன்களை ஏற்படுத்தினாலும் அஷ்டம சனியில ஏற்பட்ட அந்த அனுபவ பாடத்தோடயே நம்மளை அப்படி கொஞ்சம் கொஞ்சமா க்ரோ பண்ண வைப்பாரு. அதனால வாழ்க்கையில நீங்க ஏதாச்சும் மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, முக்கியமான சேஞ்சஸ் ஏதாச்சும் எதிர்பார்க்கறீங்கன்னா அதை இந்த காலகட்டங்கள்ல நீங்க செயல்படுத்தலாம். ஸோ அதுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. அதுலயும் பார்த்தோம்னாக்கா குரு 2025ல டிரான்சிட் ஆகி விரயத்துக்கு போயிடுவாரு. அது சுப விரயத்தை ஐடென்டிஃபை பண்ணி காமிக்குது. அவை முக்கியமான மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். முக்கியமான மாற்றங்கள் எல்லாம் இந்த டைம் பீரியட்ல அப்படியே ஒன் பை ஒன்னா அப்படியே கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். எந்த விஷயம்லாம் தடைப்பட்டு இருந்துச்சோ அந்த விஷயம்லாம் ரீஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். நீங்க ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைச்சிருந்திருப்பீங்க, ஆனா அஷ்டம சனியில பண்ணிருக்க முடியாது. அது அப்படியே தடைப்பட்டு தாமதப்பட்டு எந்த ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைச்சாலும் அது அந்த திங்கிங் லெவல்லே இருந்திருக்கும், அதை எக்ஸிக்யூட் பண்ணிருக்கவே முடியாது, செயல்படுத்திருக்கவே முடியாது. அப்படி நீங்க யோசிச்சு ஸ்டாப் பண்ணி வச்ச விஷயங்கள் எல்லாமே இப்ப ரீஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு ரொம்ப ஃபேவரான காலகட்டம். அடுத்தது கடன் பிரச்சனை, அதுக்கு ஒரு நல்ல நிவர்த்தி கிடைக்கும். இந்த வருஷத்துல இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு இந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஆதாரம் கிடைக்கும். இந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி எல்லாம் அதிகம். குருவுடைய பார்வையும் நமக்கு இந்த வருடத்துல 6ஆம் இடத்துல பதியுது, சனியுடைய பார்வையும் 6ஆம் இடத்துல பதியுது. இது வந்து அந்த கடன் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். கடன் பிரச்சனையில ரொம்ப நெருக்கடியில இருக்கீங்கன்னா இந்த கடனுடைய சுமை குறையும். டோட்டலா நம்மளால கட்டி முடிக்க முடியும்னு நான் சொல்லல, மேக்சிமம் அந்த கடன் பிரஷர்ல இருந்து கொஞ்சம் வெளில வருவீங்க. ஏன்னா இந்த வருஷத்துல சனியுடைய பார்வையும் 6ஆம் இடத்துல இருக்கும். அது வந்துட்டு முழுமையா வெளிவர விடாது, இருந்தாலும் அந்த பிரஷர் ரொம்ப அந்த இறுக்கமான சூழ்நிலையிலிருந்து கொஞ்சம் வெளியில வந்து ரிலீஃப் ஆவீங்க. இந்த மன அமைதி கிடைக்கும். ஸோ அதுதான் அந்த வருஷத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். கடந்த 2.5 வருஷமா கடகத்துக்கு ஒரு மன நிம்மதியே இல்லை, ரொம்ப பிரஷரா ஒரு மாதிரி அழுத்தமா போயிட்டு இருந்துச்சு. லைஃபே ரொம்ப பெயினா இருக்கிற மாதிரி நிறைய பேருக்கு ஒரு ஃபீல், ஒரு கில்ட்டி ஃபீல் இருந்திருக்கும். ஸோ அந்த மனநிலை குறையும், ஒரு புத்துணர்ச்சியான மனநிலை கிடைக்கும். லைஃப்ல நம்ம ஏதாச்சும் அடுத்தது ஒரு பெரிய விஷயம் ஏதாச்சும் ஒன்று பண்ணிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஓவரால் அந்த சனி பெயர்ச்சி அஷ்டம சனியில நீங்க எதன் வகையில ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தீங்களோ அந்த பாதிக்கப்பட்ட விஷயத்திலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலையை பெற்றுக் கொடுக்கும், ஒரு நிவர்த்தியை பெற்றுக் கொடுக்கும். எந்த விஷயம் உங்களுடைய மனசை ரொம்ப உறுத்திட்டே இருந்துச்சோ அந்த விஷயத்துக்கு ஒரு தெளிவான விடை கிடைக்கும், ஒரு தெளிவான நிவர்த்தி கிடைக்கும். அது what ever எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு தெளிவான ஒரு மாற்றம், அந்த மாற்றம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய மாற்றமாக நிச்சயமா அமையும். அடுத்து இந்த சனி பெயர்ச்சியில நம்ம எதுல எல்லாம் கவனமா இருக்கணும். ஏன்னா சனினாலே செக்கிங் பிளானட் நான் சொல்லிட்டேன். சனி ஃபேவர் பண்றதை விட அன்ஃபேவர் பண்றது தான் அதிகம். ஏன்னா சனி பகவானுக்கு நட்பு கிரகங்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஆகவே தான் சனி பகவான் மோஸ்ட்லி பார்த்தோம்னாக்கா நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்றாரு. ஆனா ஒரு பிரஷர், ஒரு கெட்ட விஷயம் இல்லாம ஒரு நல்ல விஷயத்தை நம்மளால கத்துக்க முடியாது. ஸோ அதையும் நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஆகவே இந்த பாகிய சனி எதன் வகையில நம்மளை வீக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, எந்த பார்ட்ல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல சனி பாகியத்துல சஞ்சாரம் செய்யறாரு. அஷ்டமாதிபன் பாகியத்துல சஞ்சாரம் செய்யறது தந்தை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி வருத்தங்கள், கவலைகளை கொடுக்கறது வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடியே பாகியத்துல ராகு, இந்த ராகு ஆல்ரெடியே பார்த்தோம்னாக்கா தந்தை சார்ந்த வகையில ஒரு மாதிரி மன வருத்தங்களை கொடுத்திருப்பாரு. அது ஏதோ ஒரு வகையில தந்தை சார்ந்த திங்கிங் ஆச்சு அப்படியே மேலோட்டமா அப்படியே வந்துட்டு போயிருக்கும். சின்னதா ஒரு வருத்தமான மனநிலையாச்சும் வந்துட்டு போயிருக்கும். அதோட சிம்டம்ஸ் அப்படியே மேலோட்டமா இருந்திருக்கும். பாகிய ராகு ஆல்ரெடியே தந்தை சார்ந்த வகையில ஒரு மாதிரி குழப்பங்களை பண்ணிட்டாரு. இப்ப சனியும் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகுது, அதுலயும் சனி அஷ்டமாதிபன் பாகியத்துல. ஆகவே தந்தை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. அதே போல தந்தையோட எந்த ஒரு வாக்குவாதமும் சண்டை சச்சரவும் இல்லாம கொஞ்சம் அனுசரிச்சு செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது ஃபேமிலியில இருக்கிற அந்த தங்க அணிகலன்கள் குறையிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். தங்க அணிகலன்கள் கொண்டு போய் அடகு வைக்கிறது அப்படின்னா ஆல்ரெடி அடகுல இருக்கிற அந்த தங்க அணிகலன்களுக்கு ஏதோ ஒரு மாதிரியான பிரஷரான ஒரு சூழ்நிலை, ஏதாச்சும் அந்த தங்க அணிகலனை மீட்டு எடுக்கணும், வட்டி அதிகமா போகுது, கடன் சுமை அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரஷர் அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். ஆனா அந்த பிரஷரோட அந்த கடன் சுமையும் நம்ம குறைப்போம். அது இங்க ரொம்ப முக்கியமா நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஏதாச்சும் ஒரு பிரஷர் இருந்தா தானே நம்ம வந்துட்டு இந்த கடனை வந்து கட்டி முடிப்போம், அந்த கடனுக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம். பிரஷரே இல்லைன்னா நம்மளும் அப்படியே கேர்லெஸ்ஸா இருப்போம். ஆகவே இந்த பிரஷர் ஏற்படுறது நல்லதுதான். அந்த பிரஷர் ஏற்படுதுன்னா அதை கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நீங்க அந்த கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஹைலி ஃபோக்கஸ் பண்ணி உங்களுடைய கடன்களை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எனவே கடன் சார்ந்த வகையில குறிப்பா தங்க அணிகலன்களை அடகு வச்சிருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு மாதிரி பிரஷர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா இந்த டைம் பீரியட்ல தங்க அணிகலன்களை அடகு வச்சு வேற ஏதாச்சும் புது விஷயம் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. ஸோ அதுக்கான பாசிபிலிட்டியும் இருக்கு. சனி பாக்கியத்துல இருந்தா இந்த பாக்கியம், தங்க அணிகலன் அதை சார்ந்த ஒண்ணு குறை, அப்படி இல்லைன்னா பிரஷர் ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்றாரு. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்து சனியுடைய பார்வை லாபஸ்தானம், முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இளைய சகோதர ஸ்தானம், அதே போல ருணரோக சத்துருஸ்தானம், ஸோ இந்த இடங்கள் எல்லாம் பதியுது. முதல்ல லாபஸ்தானத்துல சனி பார்வை படும் பொழுது மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில ஒரு மாதிரி ஏதாச்சும் போராட்டங்கள் ஏற்படலாம். மூத்த சகோதரத்துவத்தால ஏதாச்சும் ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்படலாம். அதே போல இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையிலும் ஏதாச்சும் ஒரு விதமான மன வருத்தங்கள் ஏற்படலாம். மூத்த சகோதரத்துவம், இளைய சகோதரத்துவம், இந்த ரெண்டு விஷயத்திலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. மோஸ்ட்லி வாக்குவாதம் இல்லாம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே போல மூத்த சகோதரத்துவம், இளைய சகோதரத்துவம், இவருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இதுலயும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும், கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது லாபஸ்தானத்துல சனி பார்வை படும் பொழுது பொருளாதாரம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு விஷயத்துல போய் முடங்கி இருக்கும். உங்களுக்கு பணமே இல்லைன்னா சொல்ல முடியாது, பணம்லாம் வரும், ஆனா ஏதோ ஒரு விஷயத்துல போய் அப்படியே டோட்டலா முடங்கும், அந்த கமிட்மெண்ட்ல போய் மாட்டும். ஆகவே வரவு இருக்கும், அதுக்கு ஈக்குவலான செலவு. ஒரு சிலருக்கு இந்த வரவை தாண்டிய செலவு, ஏன்னா ஒரு சிலருக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்கும், ஆனா அந்த வரக்கூடிய அந்த அமௌண்ட் வரதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். கொஞ்சம் டிலே ஆகி அந்த ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும், குறிப்பா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனா அது டிலே ஆகுறது கூட நமக்கு நல்லதுதான். அது நமக்கு இப்ப புரியாது, கொஞ்சம் நாட்கள் போக போக மெல்ல மெல்ல நமக்கு புரிய வரும். மேலும் இந்த டைம் பீரியட்ல யாருக்கும் கடன் உதவி பண்ணி மாட்டிக்காதீங்க. ஏன்னா நீங்க இப்ப கொடுக்குற பணம் உங்க கைக்கு சாமானியமா திரும்பி வராது, ரொம்ப டிலே ஆகும். ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது கடன் வாங்கி மாட்டிக்காதீங்க. அதிகமா கடன் வாங்குனீங்கன்னாக்கா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கே டைம் பத்தாம போகும், அந்த அளவுக்கு பிரஷரா இருக்கும். ஆகவே கடன் வாங்காதீங்க, கடன் யாருக்கும் கொடுத்து உதவாதீங்க. ஒரு சின்ன ஸ்மால் ஆஃப் அமௌண்டா இருந்தாலும் சரி, இந்த டைம்ல யாருக்கும் கொடுத்து உதவ வேண்டாம். அதே போல ஆல்ரெடி கடன் சுமையில இருக்கீங்கன்னா இந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ அதுல நீங்க கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்றது நல்லது. அதே போல நமக்கு வர வேண்டிய பணம், நமக்கு வர வேண்டிய பொருளாதாரம் கொஞ்சம் டிலே ஆகுற மாதிரியே ஃபீல் ஆகும். ஏதாச்சும் உங்களுக்கு பல்கா அமௌண்ட் வர வேண்டியது இருக்குன்னா அது கொஞ்சம் தாமதப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு. ஆகவே ஒரே விஷயத்தை நம்பிட்டு இருக்காம ஆப்டிமேஷனா வேற ஏதாச்சும் பிளானை நீங்க இன்க்ளூட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது, குறிப்பா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல. அடுத்தது இந்த மூன்றாம் இடம் சனியுடைய சமசப்தம பார்வையில ஆக்டிவேட் ஆகுறதுனால எந்த ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கும் கொஞ்சம் பயமா இருக்கும். இது கரெக்டா இருக்குமா, இதை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கன்ஃபியூஷனா வரும். எதுலயும் ஒரு திடமா இறங்க முடியாது. ஏன்னா அஷ்டம சனியில ஏற்பட்ட பாதிப்புகள் நமக்கு அப்படி. ஆகவே நிறைய யோசிப்போம், ஒரு விஷயத்தை செயல்படுத்துறதுக்கு ஓவர் திங்க் பண்ணுவோம். இது கரெக்டா இருக்குமா, பண்ணலாமா, இதோட ரிசல்ட் எப்படி வரும் அப்படிங்கிற திங்கிங்லாம் அதிகமா போகும். ஒரு விஷயத்துல திடமா இறங்க முடியாது, ஒரு மாதிரி கொஞ்சம் பயம், குழப்பம், பதட்டம் இதெல்லாம் லைட்டா வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த மூன்றாம் ஸ்தானத்தை தைரிய வீர பராக்கிரம ஸ்தானம்னு சொல்லுவோம். இதுல சனி போன்ற பாவகிரகங்களுடைய பார்வை பதியும் போது ஒரு மாதிரி சின்னதா குழப்பம் பண்ணும், தைரியத்தை குறைக்கும். லைஃப்ல ரிஸ்க் எடுக்கிறதுக்கு மனம் ஒத்துழைப்பு கொடுக்காது. கொஞ்சம் பொறுமையா பண்ணலாம், அவசரப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மனமானது ஏதாச்சும் நம்மள்ட்ட ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஜஸ்ட் நீங்க ரிஸ்க் எடுங்க, அது வந்துட்டு பொருளாதார ரீதியா ஹைலி ரிஸ்கா இருக்கக்கூடாது, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட ரிஸ்கா இருக்கக்கூடாது. மற்றபடி உங்களுடைய எஃபோர்ட் 100% கொடுங்க. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஆனா உங்களுடைய எஃபோர்ட், உங்களுடைய உழைப்பு அதை 100% கொடுங்க. குறிப்பா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுக்க வேண்டிய டைம் பீரியட். ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி பிளான்ல இருக்கீங்கன்னா லோ இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும், ஆனா உங்களுடைய எஃபோர்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் ஹெவியா இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆகவே தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும்போது ஒரு மாதிரி கொஞ்சம் குழப்பங்களை கொடுப்பாரு. அதை நம்ம கரெக்டா மேனேஜ் பண்ணணும். ஒரு விஷயத்துல தெளிவா முடிவெடுக்க முடியலனாக்கா அது சார்ந்த வல்லுநர்கள்ட்ட நம்ம கொஞ்சம் ஆலோசனை வாங்கி செயல்படுத்துறது நல்லது. அது நமக்கு நிச்சயமா ஒரு பெட்டரான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது ருணரோக சத்ருஸ்தானத்துல சனியுடைய பார்வை. சனி பார்வை ருணரோக சத்ருஸ்தானத்துல பதியும் போது இந்த கடன் சார்ந்த கவலை அப்படியே தலை தூக்க ஆரம்பிக்கும். கடன் ரொம்ப அதிகமா இருக்கே, இதை நம்ம எப்படி கம்ப்ளீட் பண்ண போறோம், அவசரப்பட்டு இவ்வளவு கடன் வாங்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி கடன் சார்ந்த சிந்தனை, கடன் சார்ந்த கவலை தலை தூக்கும். ஆனா அந்த கவலைகளோடையே அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கும் ஒரு வழி பிறக்கும். அடுத்தது இன்னும் ஒரு சிலருக்கு புதுசா ஏதாச்சும் கடன் வாங்கலாமா, ஏதாச்சும் ட்ரை பண்ணலாமா, ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிற சிந்தனையும் ஒரு சிலருக்கு அப்படியே வெளிப்பட ஆரம்பிக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் புதுசா கடன் வாங்குறத அவாய்ட் பண்றது நல்லது. குறிப்பா நண்பர்களுக்குள்ள குடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அதே கடன் சார்ந்த விஷயங்கள்ல பிரஷரோட நல்ல மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். அடுத்தது இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்த பயம், ஹெல்த் வைஸா ஏதோ பண்ற மாதிரியே ஃபீல் ஆகும். அது இந்த வருஷத்துல மே மாதத்துக்கு மேல குரு பார்வை 6ஆம் இடத்துல பதியும். ஆகவே இந்த பயத்தோடையே நம்ம மருத்துவ செலவுகள் சின்ன சின்னதா பண்ணி ஹெல்த் வைஸா இருக்கிற ப்ராப்ளம்ஸுக்கு ஒரு நிவர்த்தியை கொண்டு வருவோம். ஆகவே ஹெல்த் வைஸா ஒரு சிலருக்கு பயம், ஒரு விதமான குழப்பம், ஹெல்த் வைஸா ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை இதெல்லாம் லைட்டா வெளிப்படும். அந்த பயத்தோட அந்த விஷயங்களுக்கும் ஒரு நிவர்த்தியை கொண்டு வருவோம். ஸ்டார்டிங் ஜீரோவா இருந்தாலும் எண்ட் ரிசல்ட் நமக்கு ஃபேவரா இருக்கும். அந்த குழப்பத்துக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும், அந்த பயத்துக்கு ஒரு தெளிவான ஒரு ரெமெடி நமக்கு கிடைச்சிரும். அடுத்தது எதிரிகளால ஒரு மாதிரி பயம். நமக்கு வந்து ஃபேவரா இருக்கிறவங்களை விட நமக்கு ஆப்போசிட்டா இருக்கிறவங்க தான் அந்த டைம் பீரியட்ல அதிகமா இருப்பாங்க. நிறைய பேர் போட்டிக்கு வருவாங்க நம்ம கூட. சோ அந்த சேலஞ்சிங், அந்த ஒரு போட்டி அது இந்த டைம்ல கொஞ்சம் அதிகமா இருக்கும். இருப்பினும் அதை சமாளிக்கக்கூடிய வல்லமையும் நமக்கு உண்டு. கடகம் வந்து எப்போதுமே வந்துட்டு ஒரு விட்டு கொடுத்து போற ராசி. குறிப்பா நண்பர்களுக்குனாக்கா எதையும் தியாகம் செய்யக்கூடிய ஒரு உள்ளம் படைத்தவங்க. தனக்கு போட்டியா வரவன் தன்னுடைய நண்பனாக இருந்தாக்கா தானே விலகக்கூடிய ஒரு மனநிலை கடகத்துக்கு உண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் பீரியட்ல போட்டி, எதிர்ப்பு அப்படியே மேலோட்டமா இருக்கும். ஒரு சிலருக்கு மறைமுகமா இருக்கும். ஆனா அதை நீங்க கரெக்டா ஹேண்டில் பண்ணி அதையும் பீட் அவுட் பண்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. ஸோ 6ஆம் இடம் ஆக்டிவேட் ஆகும்போது புதிய விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது நல்லது. புதுசா உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்கள்ல இறங்காம உங்களுடைய ரெகுலர் ரொட்டீன்ல நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. மற்றபடி இந்த அஷ்டம சனி விலகிறதுனால உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். சம்பள உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். லாபஸ்தானத்துல சனி பார்வை இருக்கிறதுனால சம்பள உயர்வு மேக்சிமம் வாய்ப்புகள் குறைவு தான். இருப்பினும் இந்த டைம் பீரியட்ல 7ஆம் அதிபதி பாக்கியத்துல இருக்கிறதுனால அந்த ஒரு பாசிபிலிட்டியை நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே சம்பள உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஜாப் வைஸா நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஒரு சிலர் வந்து உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணலாமா, தொழிலை சேஞ்ச் பண்ணலாமா அப்படிலாம் யோசிப்பாங்க. அது சார்ந்த திங்கிங்லாம் இப்போ வெளிப்பட ஆரம்பிக்கும். ஏன்னா சனியுடைய பார்வை 10ஆம் இடத்துல இருந்து விலகுது. அது வந்து நம்முடைய தொழில் உத்தியோகத்துக்கு ஒரு சிறந்த வழிவகையை விட்டுரும். தொழில் உத்தியோகத்தில இருந்த குழப்பத்தை நிவர்த்தி பண்ணிடும். ஸோ அது நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. மேலும் இந்த டைம் பீரியட்ல ஏதோ ஒரு வகையான உத்தியோகத்துக்கு போயே ஆகணும், ஏதோ ஒரு வகையான தொழில் பண்ணியே ஆகணுங்கிற ஒரு கட்டாயமும் இருக்கும். அதன் பெயர்ல நம்ம ஏதோ ஒரு உத்தியோகத்தையோ ஏதோ ஒரு தொழிலையோ நம்ம பிக்கப் பண்ணி டிராவல் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். அதே போல குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இதுல இருந்த குழப்பங்களும் அப்படியே நிவர்த்தி ஆக ஆரம்பிக்கும். பிள்ளைகளால ஏற்பட்ட அந்த மன வருத்தம்லாம் டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். ஹெல்த் வைஸா இருந்த குழப்பங்கள் இந்த வருஷத்துல இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு அப்படியே ஒரு மாதிரி பயத்தோட அதுக்கு ஒரு நிவர்த்தி கொடுத்துரும். ஹெல்த்ல ஏதாச்சும் பிரச்சனை இருக்குமோ அப்படிங்கிற அந்த ஒரு பயம் எழும்பி நம்ம அப்படியே ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் பண்ணி அப்படியே சரியாயிடும். ஆகவே மருத்துவ செலவுகள் இருந்தாலும் அது நமக்கு நிச்சயமா ஃபேவர் தான் பண்ணும், முழுமையான நிவர்த்தியை பெற்றுக் கொடுக்கும். ஹெல்த் வைஸா இருந்த பிரச்சனைகளுக்கு முழுமையான நிவர்த்தியை பெற்றுக் கொடுக்கும். ஸோ அது நமக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. ஓவரால் அந்த சனி பெயர்ச்சி கடக ராசிக்கு நான் நிச்சயமா ஒரு மாற்றமும் ஒரு வளர்ச்சியும் நிறைந்த ஒரு சனி பெயர்ச்சியா தான் பாக்குறேன். அஷ்டம சனி விலகிறதே நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அஷ்டம சனியே நம்ம கடந்து வந்தாச்சு, இந்த பாகிய சனிலாம் ஒண்ணுமே கிடையாது. ஆகவே மார்ச் 29க்கு மேல இருக்கக்கூடிய காலகட்டங்கள் நமக்கு நிச்சயமா ரொம்ப ஃபேவரான காலகட்டமா தான் இருக்கும். ஒரு 75% நம்ம நிச்சயமா நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கையை மாற்றம் அடைய செய்யக்கூடிய முக்கியமான நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த பாகியசனி காலகட்டம் நமக்கு அமையும். வர வாய்ப்புகளை உங்களுடைய புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி அந்த வாய்ப்புகளை கரெக்டா யூஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். மற்றபடி எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. ரொம்ப ப்ரெஷரா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சவங்க திருநள்ளாறு போயிட்டு சனி பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வர்றது நல்லது. அப்படின்னா எல் தீபம் ஏற்றி வர்றது இன்னும் விசேஷம். அதே போல இந்த அஷ்டம சனி விலகிறதுனால கடகராசியை சேர்ந்தவங்க எல்லாருமே உணவு தானம் பண்ணுங்க. ஏதோ ஒரு கட்டத்துல உங்களால முடிஞ்ச அளவுக்கு பசியோடு இருக்கிற ஒருத்தருக்காச்சும் உணவு வாங்கி கொடுங்க. அது உங்களுக்கு நிச்சயமா கோடி புண்ணியத்தை பெற்றுக் கொடுக்கும். இந்த டைம்ல பசியோட வாடி இருக்கிற ஜீவராசிகளுக்கு நீங்க உணவு அளிக்கிறது உங்களுக்கு ரொம்ப விசேஷம், ரொம்ப சிறப்பு. அது இந்த பாகிய சனியில இன்னும் உங்களுக்கு பவர்ஃபுல்லா உங்களுக்கு கை கொடுக்கும். எந்த ஒரு தடை தாமதமும் குழப்பமும் இல்லாம நீங்க நினைக்கிற விஷயம் உங்க கைக்கு வந்து சேரும். ஏன்னா பசியோட வாடி இருக்கிற ஜீவராசிகளுடைய வயிறு உங்களை வாழ்த்தும் போது உங்களுக்கு நிச்சயமா அது கோடி புண்ணியத்தை பெற்றுக் கொடுக்கும். ஆகவே உணவு தானம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு, ரொம்ப பெருசா பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒருவேளை பசியோட வாடி இருக்கிறவங்களுக்கு உணவு வாங்கி கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. மற்றபடி தெய்வ வழிபாடு பண்ணாலும் சரி பண்ணலைனாலும் சரி, மற்ற பரிகாரங்கள் பண்ணாலும் சரி பண்ணலைனாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க பண்ணி பாருங்க. அது உங்களுக்கு நிச்சயமா ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல இந்த தசா புக்தி இது சம்பந்தமான விஷயத்தையும் நம்ம கொஞ்சம் பார்க்கணும். உங்களுடைய தசா புக்தி உங்களுக்கு ஃபேவரா இருந்துச்சுன்னா இந்த பாகிய சனி நிச்சயமா உங்களுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும். தசா புக்தி வீக்கா இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் நம்ம கவனமா செயல்படணும். பிளஸ்ஸான பாயிண்டை விட நெகட்டிவான பாயிண்ட் கொஞ்சம் அதிகமா நடக்கிறது வாய்ப்பு அதிகம். தசா புக்தி சரி இல்லைன்னா எந்த தசை நடக்காம இருக்கிறது நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா சனி தசையோ சனி புத்தியோ அடுத்த 2.5 வருஷத்துல கொஞ்சம் கிராஸ் ஆகாம இருந்தா நல்லது. அப்படி சனி புத்தி சனி தசை கிராஸ் ஆனிச்சுன்னா கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்தது 3, 6, 8, 12 பாதகாதிபதி மாரகாதிபதி இந்த கிரகங்களுடைய தசை நடக்காம இருக்கிறது நல்லது. அப்படி இந்த கிரகங்களுடைய தசை நடந்துச்சுன்னா அப்படின்னா அந்த புத்தி காலம் வந்துச்சுன்னா அந்த டைம் பீரியட்ல நம்ம கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். மற்றபடி யோக தசை நடந்துட்டு இருக்கு, லக்ன சுபருடைய தசை நடக்குது, லக்னாதிபதியுடைய தசை நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு நிச்சயமா அது ரொம்ப ஒரு ஃபேவரான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மைனஸான விஷயம் கூட பாசிட்டிவா கன்வெர்ட் ஆகும் சுபகிரகங்களுடைய தசை நடக்கும்போது. ஆகவே கோச்சாரம் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் சரி, தசா புக்தி நமக்கு ஃபேவரா இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு 90% ஃபேவரான பலன்கள் தான் கிடைக்கும். கோச்சாரம் எவ்வளவு ஃபேவரா இருந்தாலும் தசா புக்தி வீக்கா இருந்துச்சுன்னா அது நமக்கு வீக்கான பலன்களை தான் கொடுக்கும். எனவே உங்களுடைய பர்சனல் சார்ட்ல என்ன தசா புக்தி நடக்குது, அது நமக்கு ஃபேவரா இருக்கா அன்ஃபேவரா இருக்கா அப்படிங்கிறத உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கிட்ட ஒரு வாட்டி கன்சல்டேஷன் பண்ணிட்டு நீங்க ஏதாச்சும் முக்கியமான மாற்றங்கள், லைஃப் சேஞ்சிங் மூவ்மெண்ட் ஏதாச்சும் பண்ண போறீங்கன்னா ஒரு சின்ன கன்சல்டேஷன் பண்ணிட்டு பண்றது நல்லது. மற்றபடி கோச்சார ரீதியா இந்த பாகிய சனி கடகத்துக்கு ஒரு 75% ஒரு ஃபேவரான பலன்களை தான் நமக்கு கொடுக்கும். சில விஷயங்கள்ல வீக் பண்ணும், ஆனா அதை நம்ம ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம். ஓவரால் அந்த சனி பெயர்ச்சி நம்ம எல்லாருக்குமே சிறப்பாக அமையட்டும், ஒரு சிறந்த மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கட்டும், சிறந்த வளர்ச்சியை பெற்றுக் கொடுக்கட்டும், மன நிறைவையும் மன நிம்மதியும் பெற்றுக் கொடுக்கட்டும். வாழ்த்துக்கள். மேலும் நம்முடைய சேனல் அதுக்கு முன்னாடி 12 ராசிகளுக்குமான புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா இந்த 2025 எப்படி போக போகுது அப்படிங்கிறத தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரம், இது ரெண்டையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. இந்த வருஷத்துடைய பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, உங்களுக்கு ஃபேவரா இருக்கா அப்படிங்கிற அடிப்படையில உங்களுடைய தொழில், உத்தியோகம், உங்களுடைய திருமணம், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இப்படி A to Z எல்லாத்த பத்தியுமே ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஒரு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதுவும் உங்களுக்கு நிச்சயமா ஏதோ ஒரு வகையில சின்ன புரிதலை ஏற்படுத்தி கொடுக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and